8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். Good morning, இனிய காலை வணக்கம் அண்ணா.
Good morning, good morning, good morning. இன்னைக்கு உற்சாகமா வந்திருக்கிறீங்க.
ஓ, இன்னைக்கு பொற்கால புதன், அக்ஷய திருதி, எனவே வந்திருக்கிறோம்.
வழமைக்கு மாறா கொஞ்சம் உற்சாகமா இருக்கிறீங்க. எல்லா விஷயங்களையும் கேள்விப்பட்டு விசாரிச்சு கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி சரி.
வந்துட்டேன். எல்லாருக்கும் வணக்கம். உங்க எப்படி போகுதுண்ணா?
ஓகே.
நகையெல்லாம் எடுத்துட்டீங்களோ?
ஓமோம், 10 மணி பிறகு செய்யலாம்.
அல்லது 10 மணிக்கு அப்புறம் போவீங்க போல.
டைம் இருக்கு தானே. இன்றைக்கு இப்போ இரவு 8 மணி வரைக்குமே நல்ல நேரமா?
8 மணி வரைக்கும் நாங்கள் வேண்டலாம், தங்கம் வேண்டலாம்.
ஆமாம். ஓ, நான் மட்டுமே இல்லை, நல்ல நிலையான சொத்துக்களை வேண்டலாம்.
சரி அண்ணா. நிலையான சொத்துக்களை
சொல்லித்தரேன் தானே வேணும். நீங்கள் சின்ன ஆள் தானே. நிலையான சொத்துக்களை வேண்டலாம். மற்றது நல்ல காரியங்களை செய்யலாம்.
காணி பூமியெல்லாம் வேண்டலாம்.
நல்ல ஒரு நாள் இன்றைக்கு.
சரி அண்ணா.
அக்ஷயான்னு சொன்னா குறையாதது தானே.
குறையாது குறையாது.
தெரியுதா அக்ஷய பாத்திரத்தை பற்றி கேள்விப்பட்டேன்.
அக்ஷய பாத்திரம் வேண்டாம், எப்படி கேட்குறீங்க?
குறையாதது, பெருகும்.
குறையா அல்ல அல்ல குறையாது என்ன? சரி, நான் வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக சிறந்தவர்களையே தெரிவு செய்யுங்கள், சேவையை வினைத்திறனாக்க இதுவே வழி என்கிறார் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஓ
நாட்டில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரப்போகிறது.
ம்
தேசிய தேர்தல் அல்ல, இது கிராமத்துக்கான தேர்தல் என்பதை வேட்பாளர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்
எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை வாக்காளர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டுமாம். சிறந்தவர்களை தெரிவு செய்து உள்ளூராட்சி மன்றங்களில் சேவையை வினைத்திறனாக்கும் பொறுப்பு வாக்காளர்களுக்கு உண்டு என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கிறார்.
மற்றது இந்த சொல்லியிருக்கார், சரியான தெரிவுகளை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
சூட்சமாக சொல்லியிருக்கிறார் போல.
மற்றது தேர்தல் பிரசாரங்கள் 3ஆம் திகதி நள்ளிரவோடு நிறைவுக்கு வருது அப்படின்றதை ஞாபகப்படுத்தணும்.
வந்திருக்கு செய்தி. 3ஆம் தேதி மே மாதம் 3ஆம் தேதி நள்ளிரவுடன் தேர்தல் பிரசாரங்கள் நிறைவு தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறார்.
ம்
கனடிய தேர்தலில் மீண்டும் தாராளவாத கட்சி வெற்றி.
ம்
பிரதமராக பதவியேற்க தயாராகிறார் மார்கானி.
ம்
அமெரிக்காவுடன் கனடாவை இணைக்கும் ட்ரம்பின் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது என சூளுரை.
ஓ, 4வது தடவையாகவும் ஆட்சியை கைப்பற்றுகிறது அந்த கட்சி.
ஆமாம், தாராளவாத கட்சி என்று சொல்லிருக்காங்க, லிபரல் கட்சி என்னன்னா.
லிபரல் கட்சி.
அப்புறமா 2 ஈழத்தமிழர்களுக்கு சீட் கிடைச்சிருக்கேன். கனடிய பாராளுமன்றத்துக்கு தெரிவான இரு ஈழத்தமிழர்கள் கரி ஆனந்த சங்கரியுடன் ஜுவனிதா நாதனும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 2 இலங்கை பிரஜைகள், கனடிய பிரஜைகள் தான் இலங்கையை சேர்ந்தவர்கள்,
ம் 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 இலங்கையை சேர்ந்தவர்கள், பூர்வீகமாக கொண்டவர்கள். சரியா?
பூர்வீகமாக கொண்டவர்கள்.
எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. ஓகே.
ரைட். ரணிலின் விவகாரம் ரகசியமானதல்ல அரசாங்கம் கூறுகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு இந்த ஆணைக்குழுவில் முன்னிலையாக இருந்தார் தானே.
ஓ
எனவே ரணில் விவகாரம் ரகசியமானதல்ல என்று அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
ம் வெளிப்படையானது.
அது வெளிப்படையானது.
ஆனால் இந்த தன்னுடைய தகவல்கள், தன்னுடைய கடிதங்கள், ஆவணங்கள் ஏன் இன்னொருவருக்கு காண்பிக்கப்படுகிறது அப்படின்ற கேள்வியை கேட்டார் தானே. அது பிழை என்று சுட்டி காட்டினார்.
ஆமா ஆமா ஆமா
அது பிழை என்று அமைச்சரும் அதாவது அமைச்சரவை பேச்சாளரும் ஏற்றுக்கொள்றார்.
ம் ம்
அதாவது அப்படி செய்ய முடியாது. ஆனா அப்படி யாருக்கும் ஜனாதிபதிக்கும் ஆணைக்குழுக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஆ
ஜனாதிபதிக்கு சொல்லப்பட்டதாக ரணில் விக்ரமசிங்க சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஜனாதிபதிக்கு அப்படி சொல்லப்படவில்லை.
ரெண்டே சொல்லியிருக்கிறேன். ம் ஓ ஓ ஓ முடியாதா?
இப்ப நீங்க நேற்று கேட்டு நீங்கள் தானே, ஏன் ஜனாதிபதிக்கு சொல்ல முடியாதாண்டு? ஜனாதிபதிக்கு சொல்ல முடியாதா? ஆணைக்குழு ஆணைக்குழு அது சுயாதீனமா செயற்படும்.
ஆணைக்குழு ஆணைக்குழு அது ஜனாதிபதிக்கு தெரியுமா என்ற
அது தெரியுமா? அவர் தான் சொல்றார், வேற யாரும் சொல்லல, அவரே சொல்றார்.
சரி, என்ன பட்டிருந்த ஆணைக்குழு அறிக்கையை சட்டமா அதிபரிடம் கையளித்த அரசாங்கம் என்கிற செய்தியும் வந்திருக்குது. கொஞ்சம் இப்பொழுது கொஞ்சம் இந்த செய்திகள் குறைவாக காணப்படும். இந்த பட்டளந்த கொஞ்ச நாளாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக காணப்பட்டது. இப்ப அந்த சட்டமா அதிபரிடம் கையளித்திருக்கிறாங்க நம்ம ஆணைக்குழு அறிக்கையை.
ஆனா அந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த ஆணைக்குழு விசாரணை பட்டல அந்த இந்த கதையெல்லாம் இல்லாம போயிருமா என்று எதிர்கட்சிகள் சொல்கின்றன.
எதிர்கட்சிகள் சொல்லுறாங்க.
இது தேர்தலுக்காகத்தான் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கான் என்று சொல்லப்படுகிறது.
நானும் கேட்டேன் அறிஞரான். இணக்கப்பாடு கட்டப்படாமல் பேச்சு குறித்து கூற முடியாதுன்னு அமெரிக்க வரி அதிகரிப்பு விவகாரம் குறித்து அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வரி அதிகரிப்பு தொடர்பில்
அமெரிக்க வரி அதிகரிப்பு சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்க கேள்வி கேட்டிருக்கார்.
சொல்லியிருக்கிறார். இந்த அமெரிக்க உபஜனாதிபதி வந்தார் தானே குடும்பத்தோடு இந்தியாவுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி எல்லாம் கண்டவர் தானே.
ஓ, இந்தியாவுக்கு ஓ ஓ
அப்ப அந்த வாய்ப்பை அரசாங்கம் தவற விட்டுட்டாமண்ணா.
ஓ பேசாம பிரதமர் ஓ ஹரணி அனுப்பி ஒரு மணித்தியாலம் 1 hour time கேட்டு கதைச்சிருக்கலாம் தானே.
மோடியோட பேசி போட்டு பிரதமர் கரணியை அனுப்பி இருக்கலாமா? ஓ பேசிருக்கலாமாட்டு. நேற்று காலி மாவட்டத்தில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவூட்டும் ஆதரித்து அந்த கூட்டம் ஒன்று நடந்திருக்குது. ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயம் திறக்கப்பட்டா அப்ப அதுல தான் பேசும்போது சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஓ, நல்ல சான்ஸுகளை மிஸ் பண்றீங்க.
நல்ல சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டாங்கண்ணா.
நீங்க அந்த வரி அதிகரிப்பு சம்பந்தமா போய் ஒரு அதிகாரியை சந்திச்சு கதைச்சிங்கள் தான்.
ஆனா பிரதமர் கரணி அமரசூரிய மேடம் அம்மா பிஸி அண்ணா.
ஆனா அது சாதாரணமான அதிகாரி.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மேடம் இறங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பிரசாரங்களுக்கு போறாங்க.
பிரசாரங்களை கூட பிஸி அவ. அதனாலதான் அந்த சந்தர்ப்பம் நடுவ விடப்பட்டிருக்குது.
ஆனா இவர் சொல்ற சந்தர்ப்பத்தை தவற விட்டுட்டீங்க. ஒரு மனத்தியால டைம் கேட்டு கதைச்சிருக்கலாமா?
நல்ல ஒரு சந்தர்ப்பம் போல.
ம்.
நல்லபடி நலம்படியும் தானே அமெரிக்க உபஜனாதிபதி, சின்ன படியும் தானே.
ஓ ஓம் ஓம் ஓம்.
80 80 80 83 something அண்ணா.
ஆ சரி சரி.
யா அதே மாதிரி என்ன மே 3ஆம் தேதி வியட்நாம் செல்லும் ஜனாதிபதி அனுர இருதரப்பு ஒப்பந்தங்கள் வரலாற்றில் பலவற்றில் கையெழுத்தப்படும் ஏற்பாடு என்கிற செய்தி வந்திருக்குண்ணா.
3 நாள் விஜயத்தை மேற்கொண்டு போறாராம்.
ஓ இருதரப்புகள் ஒப்பந்தங்கள் பலவற்றில் கையெழுத்திடவும் ஏற்பாடாம்.
ம் ம்
துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் காயமாம். பாணாந்துறை பகுதியில் சம்பவமாம். துப்பாக்கி சூடு இன்னும் அதிகரிச்சு கூட போகுது, இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை.
ம். அது என்னென்றால் இந்த போதை வஸ்து கடத்தல் சம்பந்தமாக தான் கூடவே இருந்தவர் வந்து விலகி தனியா போய் தனியா வியாபாரத்தை ஆரம்பிச்சுட்டாராம். இதால இந்த குழு மோதல், அதாவது சொல்லுவாங்களே, அடியால் இருந்தவர் தனியா போய் ஹீரோ ஆயிட்டார், அவர் தனியா பிசினஸ் ஆரம்பிச்சுட்டாராம்.
அதானே என்ன ஹீரோ ஆயிட்டேன். அப்ப இதுல ஒரு பிரச்சனை உண்டு, கைகலப்பு வாக்குவாதம், போதைப் பொருள் தான் மெயின் காரணம், போதைப் பொருள் தான்.
எல்லாம் போதை பொருள் தான்.
அப்புறம் என்ன, தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் காலி முகத்திட இல்லையாமண்ணா. கால் பேச நடக்க போதாம் போச்சா.
ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தி தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இணைந்து தலவாக்கொலையில கூட்டத்துக்கு ஏற்பாடு.
ம்
அவையில் தலவாக்கொலைக்கு போடணும் சைத்தநாட்டி.
ம்.
இவையில் கால் பேஸ். அப்ப பொதுஜன பெருமனை
ஓ <laughs>
எங்க என்ன கேட்ட சிரிக்கிறீர்கள்?
சரி, அடுத்து.
அதே மாதிரி தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த FBI அறிக்கையை நிராகரித்து ட்ரம்பிற்கு சீற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம், உக்ரைன் ஜனாதிபதிக்கு நடந்தது போன்று சம்பவத்துக்கும் வரி உயர்வுக்கும் வழிவகுக்கும் என்று ரணில் ஐயா எச்சரிச்சிருக்கிறார்.
ம். ஓ.
மனுஷனே கொஞ்சம் விளங்குது என்னன்னா
ம்.
பாப்பம் பாப்பம் என்ன நடக்க போகணும். அண்ணா தெமட்டகொட பகுதி பேரணியில் பிரதமர் கரணிக்கு அதிக பாதுகாப்பு ஏன் என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம்.
அதிகமான பாதுகாப்பு கொடுத்தாங்களாம்.
ஆ.
நான் சொன்னேன் எல்லாரும் ஊர் ஊரா போறாண்டு.
ஓ.
அன்றைக்கு 2-3 நேற்று முந்தினம் இங்கே வந்தவன் டெமிட்டா ஸ்ட்ரீட்டுக்கு தெமட்டகொட பகுதிக்கு போகலையும் அவங்க அதிக பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க.
ம் ம் ம். ஓ, ஜனாதிபதிக்கும் இந்த விஷயத்தை ஜனாதிபதி சம்பந்தமாகவும் கேட்கப்பட்டது. முதல்ல அவர் சொன்னாராம், தனக்கு ஒரு காரும் தனக்கு பின்னால் இன்னொரு கார், என்னடா சில வேளை தண்டை கார் ஏதாவது பழுதாயிட்டா ஏறி போறதுக்கு இன்னொரு கார், மற்றது பாதுகாப்புக்காக ஒரு வாகனம் இருந்தா போதும் என்று சொன்னாராம்.
ஆ ஆ ஆ
ஆனா இப்ப அப்படியா அவர் போறார் வர்றார் என்று கேள்வி கேட்டாங்க.
என்ன கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்ன
அந்த மாதிரிதான் இப்ப இந்த பிரதமருடைய கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கு.
இலங்கை பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒத்துழைப்பு இஸ்லாமாபாத்தில் கலந்துரையாடலாம். துப்பாக்கிச் சூடுகளுக்கு காரணம் என்ற கேள்வியும் வந்திருக்கிறது. அமெரிக்க துணை ஜனாதிபதியை பிரதமர் ஹரணை சந்திக்காதது ஏன், இந்தியாவின் உதவியை நாடவில்லை என்கிறார் ரணில். உள்ளூராட்சி தேர்தல் மே 3 நள்ளிரவுடன் பிரசாரத்துக்கு தடை என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. அமெரிக்காவுடன் பேச்சு தொடர்கிறதாம் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அமைச்சர் அமெரிக்காவுடன் நாங்கள் பேசிக்கொண்டான் இருக்கிறோம்.
ம்.
ரணிலின் குற்றச்சாட்டை நிராகரிக்கும் அரசாங்கமா? முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதம் எதனையும் ஜனாதிபதி அனுரகுமார வாசிக்கவில்லை என்று நாங்கள் ஏற்கனவே பார்த்து செய்தானே.
ஓ, ஆனா அவர் தானே சொல்றாரு, பார்த்த மாதிரியே சொன்னாரு.
கனடா சொன்னார் என்ன, யாரைத்தான் நம்புவது, யாரைத்தான் நம்புவது அந்த பாடல் அவரு. கனடா பாராளுமன்ற தேர்தல் இலங்கை தமிழர்கள் 2 பேர் வெற்றி என்ற செய்தியும் வந்திருக்கிறது. நாட்டில் திருடர்கள் இருப்பது அவசியமாமண்ணா, இல்லையில் பொருளாதாரம் வீழ்ந்து விடுமா என்று அகில தேசிய கட்சியோட தவிசாளர் வஜிர அபேவர்தன சொல்லி இருக்கிறார்.
ஆனா அப்படி வெளிப்படையா மேலோட்டமா சொல்லிட்டா சரி வராது. நான் நினைக்கிறேன் அவர் இந்த வாழ்க்கை தத்துவத்தை சொல்ல முற்பட்டிருக்காரு போல.
தத்துவ
சொல்லுங்க மாமா, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமா.
நாட்டில் திருடர்கள் இருப்பது அவசியமா, இல்லையில் பொருளாதாரம் விழுந்து விடுமா?
அதான் அதான் அந்த அதாவது பொதுவா அந்த ஒன்று இருந்தா தானே கட்டுப்படுத்துறதுக்கு இன்னொன்று, இப்ப திருடர் இருந்தா தானே எப்படி பிடிக்கிறதுக்கு போலீசார் இருக்க முடியும்.
அது மாதிரி சூட்டமா சும்மா நக்கல் மாதிரி சொல்லியிருக்கிறார்.
நக்கல் இல்ல, நான் நினைக்கிறேன் இந்த வாழ்க்கை தத்துவத்தை சொல்ல முற்பட்டிருக்காரு போல. கொஞ்சம் வாசிங்கன்னு கேட்போம் அந்த செய்தி, அவர் என்ன சொல்லியிருக்காரு.
சரி, அது வந்து காலையில தான் இந்த அந்த சொன்ன நேர் நடந்ததுன்னு சொல்லி ஆ ஆ ஆ திருடர்கள் என்று கூறி முழு நாட்டையும் கூறினர்.
பொதுவா அந்த ஏற்றத்தாழ்வு, திருடன், போலீஸ், இந்த மாதிரி இருக்கு தானே ஒரு விஷயங்கள் இருக்குது.
ஆனால் மக்கள் பிறப்பில் இருந்தே தவறு செய்பவர்கள். அந்த தவறுகளை கட்டுப்படுத்த மட்டுமே முடியும். மதம் மற்றும் சட்டத்தின்படி அதனை கட்டுப்படுத்தலாம். சட்டத்தரணிகள் காலையில் குற்றம் செய்தவர்கள் தங்களை சந்திக்க வேண்டும் என்று நினைப்பராம்.
சட்டத்தரணிகள் நினைப்பார்களாம் குற்றவாளிகள் தங்களை வந்து சந்திக்கணும், அப்பதான் அவர்களுக்கு வேலை இருக்கும்.
அப்போதே அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
ஆ ஆஹா.
அதே போன்று திருடர்கள் இல்லாவிட்டால் போலீசாருக்கு வேலை இல்லாமல் போகுமா, சிறைச்சாலையும் மூட வேண்டி வரும்.
ம். ஆஹா. சரி.
மக்கள் தவறு செய்வர், தண்டனை கிடைக்கும், மீண்டும் சமூகமயப்படுத்தப்படுவர்.
ஆ
இதுவே உலகிலேயே நடப்பது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
இதான் உலகத்துல நடக்கிற அந்த சுற்றோட்டம் என்று சொல்லியிருக்கிறார். என்ன மனிதனுடைய அந்த வாழ்க்கை வட்டம்.
சரிதானே, நாட்டில் திருடர்கள் இருப்பது அவசியம், இல்லையில் பொருளாதாரம் வீழ்ந்துவிடும்.
<laughs> வாழ்க்கை தத்துவத்தை சொல்ல முற்பட்டிருக்கா, தலைப்பை மட்டும் வாசிச்சா வேற மாதிரி போயிடும்.
இப்ப விளங்கினா அது வேற மாதிரி போயிடும். பிள்ளையான் விடுவிக்கப்பட்ட தொடர்பில் நீதிபதிக்கு எதிராக அவதூறு, 6 பேர் குறித்த அவதானமா. இந்தியாவுடன் தரைவழி இணைப்பு பாலம் அமைக்க இலங்கை மறுப்பாம், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
மற்றது 400 வேட்பாளர்கள் சம்பளம் பெற்றது எவ்வாறு, இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
இப்ப கல்வித்துறை சார்ந்தவர்கள் இப்ப இதுல நிக்கிறாங்க தானே, ஆனா எப்படி பார்த்தா சம்பளம் போனது.
கல்வித்துறை சார்ந்தவர். ம். எப்படி கிடைத்தது?
ஐக்கிய மக்கள் சக்தியை விமர்சிக்க நேர்ந்தது ஏனென்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் விளக்கம் கொடுத்தார். அண்மையில பேசின போது சொன்னார், டெலிபோன் இது செயலிழந்து விட்டது என்று சொல்லி.
ஓ ஓ, ஏன் அப்படி சொன்னாராம் வந்து?
என்னன்னு தெரியாது.
அது அது பிரச்சனை வேற. என்ன பிரச்சனைண்டா, தங்கள கட்சி அந்த மரச்சின்னம் இருக்கு தானே, மரச்சின்னத்துல இடத்தை தர மறுத்த ஒருவர் டெலிபோன் சின்னத்துல போட்டிடுறாராம்.
ஓ ஆ ஆ ஆ
மரச்சின்னத்துல வந்து வாய்ப்பு கேட்டாராம். இவர்கள் இல்ல லிஸ்ட்ல உங்களுக்கு இடம் இல்லைன்னு ஒதுக்கிட்டாங்களாம்.
அதோட டெலிஃபோன் என்னதுக்கு போட்டுறேன்
போய் அப்ப நாங்கள் வேண்டாம் என்று நிராகரித்த ஒருவருக்கு நீங்கள் எப்படி வாய்ப்பு கொடுப்பீங்க? பிறகு என்ன நாங்கள் இணைந்து செயற்படுறது?
ரெண்டு குழம்பிட்டார்.
குழம்பிட்டாராம்.
Right, okay. நான் மட்டும் டூ பண்ணுவேன். இது என்ன சரி அண்ணா, நல்ல பாட்டுகளா போடுங்க, நேரம் போய்கொண்டிருக்கு, போட்டு வரேண்ணா.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.